நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் விஜயோடைய தமிழக வெற்றி கழகம் கட்சி சார்பில் வந்து கல்வி விருதும் வழங்கும் விழா வந்து அருமையான ரீதியில் வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடிஞ்சிருக்குங்க. இந்த ரீதியில் வந்து விஜயோட ஸ்பீச்சு, போதைப் பொருள் சம்மந்தப்பட்ட ஸ்பீச் எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து பேசப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்த எல்லாருக்குமே வந்து அனைவருக்குமே வந்து வயறார சாப்பாடுமே வந்து விஜய் அவர்கள் வந்து போட்டிருக்காருங்க. கடந்த ஆண்டு விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நடைபெற்ற பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்த மாணவர்களுக்கான விருது வழங்கும் விழா வந்து இந்த வருடம் வந்து சிறப்பாக வந்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. சென்னை திருவான்மியூரில் வந்து இந்த தனியார் திருமண மண்டபத்தில் வந்து இந்த விருதுகள் வந்து கிளியராக வந்து நடைபெற்றிருக்குங்க. தலைவர் விஜய் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடைய விருது வந்து ஊக்கத்தொகை மற்றும் விருதும் வழங்கி பொன்னாடை போர்த்தி அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரிப்பட்டது வந்து வழிமுறைகள் எல்லாம் கொடுத்து பேசி அரவணைச்சி பெற்றோர்களையுமே வந்து அரவணைச்சி ஃபோட்டோ எடுத்து தாங்க வர்றாங்க எல்லாருமே வந்து. சில பேர் வந்து விஜயோட ஃபோட்டோவை வந்து எடுத்து கொண்டு வந்து ஃபோட்டோவுமே வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் விஜயோட படத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. சில பேர் வந்து என்னுடைய பெற்றோருக்குமே வந்து நீங்கள் சால்வு போர்வை வந்து அணையணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விழா வந்து நடைபெறதுக்கு முன்னாடியே வந்து எந்தெந்த மாணவர்கள் வந்து செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து விஜய் கட்சி சார்பில் வந்து பாஸ் வந்து வழங்கியிருந்தாங்க. பாஸ் வைத்திருக்கிற மாணவர்களுடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்த தங்கை, தங்கச்சி, அது மட்டும் இல்லாமல் அண்ணன் தம்பிகள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க, வரலான்னு சொல்லியிருக்காங்க. எழுநூற்றி ஐம்பது விருந்தாளர்கள் வந்து வரந்த மாதிரியும் அவங்களுக்கு வந்து எழுநூற்றி ஐம்பத்து வந் ஐம்பது பேரில் வந்து கூட வந்திருக்கவங்களை சேர்த்து மூணாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து கலந்து கொள்கிற மாதிரியும் அவங்களுக்கான சாப்பாடுகள் வந்து ஏற்பாடுமே பண்ணியிருந்தாங்க. முன்னாக்கூட்டியே வந்து டிஃப்ரெண்ட் மாவட்டத்திலிருந்து எக்கச்சக்கமான மாணவ மாணவிகள் வந்து அழைக்கப்பட்டு வந்திருந்தாங்க. சட்டமன்ற தொகுதியில் வந்து ஒரு பொறுப்பாளராக வந்து நியமிக்கப்பட்டதன் மூலம் வந்து தமிழக வெற்றி கழகமே வந்து முழு செலவுகள் ஏற்று முழு பொறுப்புகள் ஏற்று அவங்கள அங்கேருந்து இங்கே வழிநடத்தி கூட்டிக் கொண்டு வந்து பின்பு வந்து திருவான்மியூரில் வந்து தனியார் திருமண மண்டபத்தில் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு ஐம்பது போலீஸ் பாதுகாப்புடன் வந்து அந்த விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்குங்க. இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிற கட்சி வந்து இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஓப்பன் பண்ணனால பொதுத்துறை மூலம் தாங்க முன்னாடிதாக வந்து விஜய் மக்கள் இயக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து தற்போதைக்கு வந்து ஊக்கத்தொகை மற்றும் பரிசுகள் வந்து தற்போதைக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதே போல் விருது வாங்க வந்த மாணவ மாணவிகளுக்கு வந்து விஜய் வந்து ஒரு சின்ன ஒரு அட்வைஸ்மே பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு பேருமே வந்து படிப்பில் வந்து அதிக கவனம் செலுத்தி வளமான எதிர்காலத்தை வந்து அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் சொல்லாமல் படித்த எல்லாருமே வந்து அரசியலுக்கு வரணும், படித்த நம்ம தான் இனிமேல் வந்து அரசியலை காப்பாற்றணும் அப்படின்னு வந்து அவருமே வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து அவர் கூறும்போது வந்து போதை கலாச்சாரத்தில் இருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கையை வந்து அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியுமே வந்து அவர் வலியுறுத்தி வந்து பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் மோட மேடையில் வந்து நான் அரசியல் பற்றி வந்து பேச விரும்பலை. ஏன்னா நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து மாணவ மாணவிகளை வந்து பாராட்டுற விதமாக வந்து பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்புக்கான மாணவ மாணவிகளை பாராட்டுற விதமாக வந்து நம்ம இன்றைக்கி நிகழ்ச்சிகள் வந்து கொண்டாடுறதுனால பெரிதளவு வந்து நம்ம அரசியல் பேச வேண்டாம். நான் வந்து கள்ளச்சாராயம் வந்து தற்போதைக்கு இறந்த காரணத்தினால தான் அதை பேசியிருக்கேன், நீங்களும் அதை புரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காருங்க. அதே போல் இனி வர காலத்தில் வந்து நல்ல தலைவர்கள் வந்து வேண்டும். நல்ல தலைவர்கள் இருந்ததுன்னா நமக்கே வந்து நல்ல ரீதியில் வந்து நடக்கணும்னு தோணும். ஆனால் நல்ல தலைவர்கள் இல்லாத காரணத்தினால தான் இந்த மாதிரிப்பட்ட கள்ளச்சாராயம், இந்த மாதிரிப்பட்ட ஊழல், இந்த மாதிரிப்பட்ட மனுஷர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதையுமே வந்து மறைமுகமாக வந்து விஜய் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அரசியல், மறுபக்கம் வந்து கோட் திரைப்படம். அது மட்டும் இல்லாமல் ஹெச் வினோத்தோடையும் வந்து அது அடுத்தபடியான அறுபத்தொம்போது திரைப்படத்துலையுமே வந்து புக் பண்ணியிருக்காருங்க. அவருடைய நிலைமை எப்படி இருக்க போகுதுன்னு வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் விஜயோட வளர்ச்சிகள் வந்து.